Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளருக்கான இன்டர்வியூ லெட்டர் வந்துருச்சு. தற்போது ரிசல்ட் புதிய அறிவிப்பு வந்திருக்கு. ரிசல்ட்டில் நிறைய பேத்துக்கு டவுன்லோட் ஆகணும்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி you are not செலக்டட்னு சொல்லி வருது, you your record not ஃபவுண்டட்னு சொல்லி வருது. இந்த மாதிரி த்ரீ டைப் ஆஃப் சொல்லியிருக்கீங்க. இந்த மூணு டைப்புக்கு என்னென்ன அர்த்தம், அதே மாதிரி இதற்கெல்லாம் தீர்வு என்ன, ஏ டு ஜெட் வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இது மாதிரி அப்டேட்லாம் வந்துச்சுன்னா உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய ப்ரௌசரில் T N R D வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய இருக்கு. இதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்களா அடுத்த பேஜுக்கு போகும். அதுலேயும் மறுபடியும் வந்து பாருங்கள், உங்கள் நேர்காணல் அழைப்புதல் கடிதம் பதிவிறக்கம் செய்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் அடுத்த பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுது. ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் போட்டு நீங்கள் கேப்ஸாக போட்டிங்களா சோங்கிறது கொடுத்தீங்கன்னா என்ன டீட்டெயில்ஸுங்கிறது வந்துடும். சரி, எல்லாமே ஓகே. இதில் என்ன பிரச்சனைனா த்ரீ டைப் ஆஃப் பிரச்சனை இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகணும்னு சொல்கிறீங்க, ரெண்டாவது நாட் பவுண்டட்னு சொல்கிறீங்க, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா you are not செலக்டட்னு சொல்லி வருது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மூணுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டவுன்லோட் ஆகலைன்னா சர்வரில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், சின்ன சின்ன எரர் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நைட் டைமில் இல்லை காலையில் டைமில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டவுன்லோட் ஆகலாம். அடுத்து ரெண்டாவது you are not செலக்டட்னு சொல்லி வருது அப்படிங்கிறீங்க. You are not செலக்டடுங்கிறத நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். மறுபடியும் அகைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு நான் you are not செலக்டட்னு சொல்லி வந்துச்சு, அடுத்த நாள் நான் போட்டு பார்க்கும்போது ஆல் டிக்கெட் இருந்துச்சு, நான் டவுன்லோட் பண்ணிட்டேன் அந்த மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள், தப்பு கிடையாது. அதே மாதிரி மொபைலுக்கு எஸ்எம்எஸ் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்டு. மொபைலுக்கு எஸ்எம்எஸ் வந்து போய் உங்களுடைய மொபைல் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் போட்டு பார்க்கும்போது you are not செலக்டட்னு சொல்லி வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டோட சின்ன சின்ன எரர் தான். அதெல்லாம் கரெக்டாக ஆகும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா you are not ஃபவுண்டட்னு சொல்லி வருது அப்படின்னா உங்களுடைய ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பதிவு பண்ணலை. பதிவு பண்ணியிருந்தா தான் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வரும். அப்போ உங்களோட டீட்டெயில்ஸை அங்கே பதிவு பண்ணலை. பதிவு பண்ணியிருந்தாங்களா ஒன்று ஆல் டிக்கெட் வரும், இல்லை you are not செலக்டட்னு சொல்லி வரும். ஸோ ரெண்டுமே வராதா, you are not ஃபவுண்டட்னு சொல்லி வந்துச்சுன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை அங்கே வெப்சைட்டில் அப்டேட் பண்ணல. அப்போ அப்டேட் பண்ணலாம் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய மாவட்டத்துக்கே அப்டேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழகத்தில் சென்னை தவிர முப்பத்தி ஏழு மாவட்டத்தை எல்லாத்துக்குமே அப்டேட் பண்ண கிடையாது. ஒரு சில மாவட்டத்துக்கு இன்னும் வர கிடையாது. ஏன்னா இந்த எஸ்ஐஆர் இந்த மாதிரி ஒர்க்கு போயிட்டு இருக்கிறதுனால அப்டேட் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. அதனால் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அப்டேட் பண்ணிடுறாங்க, ரொம்ப டிலே பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் மறுபடியும் டெய்லியும் செக் பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி இன்றைக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. ஆல் டிக்கெட்டு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் தான் உங்களுக்கு நேர்காணல் நடைபெறுது. அதுக்குள்ளே திடீர்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரெடியாக நேர்காணலுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. நேர்காணல் எந்த மாதிரி கேட்பாங்க எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கு கால் லெட்டர் வந்த உடனே நீங்கள் டவுன்லோட் பண்ணி போயிடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அறிவிப்பு வந்திருக்கு. இந்த அறிவிப்பை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். You are not selected இருக்கிறீங்க, நீங்கள் மறுபடியும் செக் பண்ணி பாருங்கள், விட்டுறாதீங்க. ஏன்னா நான் செலக்ட் இல்லைன்னு மனசு கஷ்டம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. ஏன் அப்படி இருந்தவங்களுக்கு தான் அடுத்த நாள் போடும்போது செலக்டட்னு சொல்லி வருது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வெப்சைட்டு சர்வர் ப்ராப்ளம், சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ்டேக்கோடு நடந்திருக்கலாம். சரி, இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிக்கலாம். நீங்கள் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.